கிறிஸ்துவுக்குள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உள்ளது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. கிறிஸ்துவிடத்தில் ஒரே நேரத்தில் ஆம் என்பதும் இல்லை என்பது இல்லை. ஆம் ஆமேன் தான் இருக்கிறது. ஆம் என்றால் உண்மை, ஆமேன் என்றால் அவருடைய வாக்குறுதிகளால் நிறைவேற்றி நிறைவேறி கொண்டிருக்கிறது, கடவுள் கொடுத்த வாக்குறுதிகளால் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்று சொல்லி கடவுளை புகழ்கின்ற போற்றுகின்ற ஒரு நிலைப்பாடு. ஆனால் மக்கள் அவருடைய ஆமேன் என்று சொல்லுகிறார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நமது பேச்சில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையிலே ஆம் என்பதும் இல்லை என்பதும் ஒரே நேரத்தில் இல்லை. அவருடைய பிள்ளைகளாக நம்முடைய சகோதர சகோதரிகளாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழில் வாசிப்பது போல, உங்கள் பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். இதுக்கு மிதமிஞ்சிய பேச்சு இருக்கும் என்று சொன்னால், ஆமும் இல்லையும் ஒரே நேரத்தில் வரும் என்று சொன்னால் அது பிசாசிடத்தில் வருகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமது மீட்பை உறுதிப்படுத்தும்படியாக தூய ஆவியானவர் முத்திரையாக நமக்கு பதிக்கப்பட்டிருக்கிறார், நம்மை அருள் பொழிவு செய்திருக்கிறார். ஆகவே கிறிஸ்து சென்ற வழிகள் செய்து ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லி ஆம் என்று உண்மையும் வாக்குறுதிகள் நிறைவேறி கடவுளை போற்றக்கூட ஆமேன் என்ற நிலைப்பாட்டையும் உலகத்துக்கு அறிவிக்கிற பிள்ளைகளாய் மாறுவோம். தூய ஆவியானவர் துணை செய்வராக. கிறிஸ்துவின் பாதையில் நாம் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.